வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய இடமானது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடங்க. முக்கியமான ஒரு திரைப்படம் இந்த பகுதியில் தான் எடுத்திருக்காங்க. வழக்கமாக நம்ம தரைப்பகுதியிலேருந்து மலைக்கு பயணம் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு மலைப்பகுதியிலேருந்து தரைக்கு பயணம் பண்ண போகிறோம். நம்ம இப்போது kurangani அப்படின்ற பகுதியில் தாங்க இருக்கோம். இதை theni மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். tamilnadu லேயும் வந்து இது ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதிங்க. சாகச பயணம் போகிறவங்களுக்கு, நடைப்பயணமாக போகிறவங்களுக்கு இந்த பகுதி ரொம்ப ரொம்ப வந்துட்டு முக்கியமான ஒரு பகுதியாக அவங்க வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கூட இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தொடக்கப்பள்ளி இருக்குங்க. இது முழுவதுமே வந்து ஒரு மலை கிராமம் மட்டும்தான். இங்கே சுற்றுலாத்தலமோ அது மாதிரியான எந்த விதமானதும் இருக்காது. இது ஒரு மலைவாழ் கிராமம் தாங்க. இங்கேருந்து தான் நம்ம இப்போது bodi க்கு பயணம் பண்ண போகிறோம். நமக்கான பேருந்து இதுதான். வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். நான் உங்கள் நவீன். பேருந்துக்குள்ளே ஏறிட்டு நிறைய முக்கியமான விஷயம்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். பேருந்தில் கூட்டமே இல்லைங்க, நம்ம மட்டும்தான் இருக்கோம். முன்னாடி இருக்கையிலே வந்து இடத்தையும் வாங்கிட்டோம். உங்களுக்கு நான் காணொலியோட தொடக்கத்திலே சொல்லியிருப்பேன், ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படம் கூட இங்கே தான் எடுத்திருந்தாங்க அப்படின்னு. ஆமாங்க, நம்ம கும்கி படம் கூட இந்த பகுதியில் தான் வந்துட்டு எடுத்ததாக சொல்கிறாங்க. அது போகிற வழியில் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுநர் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அது எந்த இதுன்னு. அதெல்லாம் நிறைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து செட்டு போட்டு எடுத்திருக்காங்கங்க. அவங்க சொல்கிறப்ப தான் தெரிஞ்சது. நம்ம பார்க்கக்கூடிய எல்லா காட்சிகளுமே சரிங்க, அவ்வளோ ரம்மியமாக இருந்ததுங்க. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, காலையிலேயே நம்ம 5:30 மணிக்கெல்லாம் வந்து bodi வந்துட்டோங்க. bodi யிலேருந்து நம்ம kurangani போயிட்டு குரங்கணிலேருந்து தான் இப்போ நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம காலையில் பதிவு பண்ணுறப்போ வந்து முழுவதுமே வந்து இருட்டாக இருந்ததுங்க. அதனால் அந்தளவுக்கு பதிவாகலை. சரின்னு சொல்லி தான் குரங்கணிலேருந்து பதிவு பண்ணுவோம்னு சொல்லி இப்போ பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இங்கே நம்ம bodi யிலிருந்து இந்த kurangani பகுதி 20 கிலோமீட்டருக்கு வெறும் 15 ரூபா தாங்க பயண கட்டணமாகவே வசூல் பண்ணுறாங்க. நம்ம எதிர்பார்த்ததை விடையே இந்த பகுதிங்க அவ்வளோ ஒரு அழகுங்க. மேகங்கள் அப்படியே தவழ்ந்து போகிறதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதில் என்ன சிறப்பம்சம்னா, நம்ம bodi யிலேருந்து இந்த kurangani போகக்கூடிய இந்த மலைப்பாதையில் நம்ம ஒரு பள்ளத்தாக்கு வழியாக தாங்க வந்து பயணம் பண்ணுவோம். அந்த பள்ளத்தாக்குலேருந்து மேகங்கள் அவ்வளோ அழகாக மேலே ஏறும். முழுவதுமே நம்ம பார்த்துட்ருப்போங்க. 20 கிலோமீட்டரும் அதை பார்த்துக்கிட்டே தான் வந்து நம்ம பயணம் பண்ணுவோம்.
இந்த பகுதியில் வனவிலங்குகளோட அச்சுறுத்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகங்க. யானையும் புலியும் வந்துட்டு இந்த பகுதியில் கிடையாது. ஆனால் சிறுத்தையும் காட்டெருமையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்களாம். காட்டெருமைகளெல்லாம் நம்ம காலையில் பயணம் பண்ணுறப்போ நம்ம சாலைக்கு ஓரத்துலேயே வந்து பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்கிறாங்க. அதனால் இந்த பகுதிக்கு நீங்கள் பயணம் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து பயணம் பண்ணுங்கள். நம்ம இப்போ கொட்டங்குடி அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கே மக்களும் சரி, ஓட்டுநரும் நடத்துனரும் சரி, அவ்வளோ தன்மையாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உரையாடுகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உறவினர்கள் உரையாடுற மாதிரி இருந்ததுங்க. இந்த மாதிரி மலை கிராமங்களுக்கு போகிறப்ப நம்ம நிறைய தடவை அந்த மாதிரி பார்க்க முடியுங்க. ஓட்டுநர் நடத்துனர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட அவ்வளோ ஒரு இணக்கமாக வந்து பழகுவாங்க.
நேத்து அப்புறம் அப்படித்தான் வரும்போது இதுதான் இப்ப மெயினான பாதை, காட்டு மாடு ஏறுற பாதை.
kumily க்கு மேலே நல்லா பாத்து.
இன்னைக்கு பேப்பர் கேஸ் உடனே வந்திருக்கு ராஜு.
இந்த பகுதிக்கு நீங்கள் காலையிலேயே வந்து பயணம் பண்ணுங்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி. ஏன்னா சூரிய உதயனை வந்து இந்த பகுதியில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மலையிலேருந்து அப்படியே எழுந்து வருவாங்களாம், அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க ஓட்டுநர் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் இப்போ பார்த்தோம். ஆனால் மேகங்கள் கொஞ்சம் மறைச்சிட்டு இருக்கறனால நமக்கு கொஞ்சம் குறைவாக தெரிஞ்சால் கூட பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருந்ததுங்க. இந்த பகுதியில் தான் வந்துட்டு கும்கி படம் வந்து எடுத்திருக்காங்க. அந்த தூரத்தில் தெரியக்கூடிய அந்த மலைக்கு பக்கத்தில் தான் வந்து செட்டு போட்டு எடுத்திருக்காங்கங்க. நமக்கு அந்த அளவுக்கு பயங்கரமான காட்சிகள்லாம் அந்த படத்தில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கேருந்து பார்க்குறப்ப நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு தெரியலைங்க. ஆனால் அந்த இடத்துல நெல் விவசாயம் அதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து மலை வாழை இதெல்லாம் வந்து பயிர் பண்ணுவாங்களாம்.
கூடாது. அது மறைமுகத்துல பேசும்போது அவனுக்கு நறுக்கு நறுக்குன்னு திருப்பி தட்டணும்.
நம்ம இப்போ முந்தல் அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இந்த இடம் வந்துட்டு ஒரு சந்திப்பு பகுதி. இங்கே தான் வந்து munnar க்கு போகக்கூடிய சாலை வந்து பிரியுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இங்கிலேருந்து திரும்பி நேராக போகக்கூடிய சாலை வந்துட்டு munnar க்கு போகக்கூடிய சாலைங்க. நம்ம இதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் மேலே போய் தான் kuranganiன்ற ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம். இங்கெல்லாம் வந்து சரியான மழைங்க நேற்று இரவுலாம்.
ஆமாங்க, வேலையாள் கூலி வேலையாள் பூரா போகும், ஜீப்பில் போகும். பாண்டியன்ற ஒரு வேனு நம்ம போவோம்னா கரெக்டாக வருவேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்தாச்சு. பாண்டியன் ஒரு வேனு இன்னொரு 5 நிமிஷம் வரும்.
நீங்கள் இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சொந்த வாகனங்களில் வர்றது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இங்கே அதிகமான போக்குவரத்து வசதிகள்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு மொத்தமாகவே 4 சேவைகள் மட்டும்தாங்க இருக்குது. பேருந்தில் வரப்போ உங்களால் பல இடங்களை வந்து சுற்றி பார்க்க முடியாதுங்க. ஆனால் சாலை அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால் உங்களோட சொந்த வாகனங்களில் வரப்போ உங்களுக்கு பல இடங்களை வந்து சுற்றி பார்க்க முடியும். இந்த பகுதி megamalai, munnar மாதிரி குளுமையான பகுதி கிடையாதுங்க. கொஞ்சம் வெப்பமான பகுதி தான். அதனால் கோடை காலங்கள்லாம் இந்த பகுதி வர்றதை ரொம்பவே தவிர்த்துக்கோங்க. பெரும்பாலும் வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பகுதி வந்து கொஞ்சம் குளுமையாக இருக்குங்க. நீங்கள் megamalai போகிறீங்க, munnar போகிறீங்க, உங்ககிட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நேரம் இருக்குது அப்படின்னா இந்த பகுதிக்கு வாங்க. நம்ம இப்போ bodi யோடைய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. இங்கே வந்து ஒரு மேம்பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து கடைசி ரயில் நிலையங்க நம்ம theni மாவட்டத்தில். இந்த bodi நாயக்கனூர் ரயில் நிலையத்தை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. சுற்றி உங்களுக்கு மலைப்பகுதிங்களுக்கு நடுவில் வந்து இந்த ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கும். இங்கேருந்து உங்களுக்கு பம்பா போகிறதுக்கே வந்து புதிய ரயில் திட்டம் வந்துட்டு இந்திய அரசாங்கம் பரிசீலனையில் இருக்குது. அது நிறைவேற்றினாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அதெல்லாம் நடந்தது அப்படின்னா நம்ம ஊட்டி ரயில் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குங்க. நம்ம இப்போது bodi நாயக்கனூர் பகுதிக்குள்ளே வந்துட்டோங்க. நம்ம இப்போ bodi நாயக்கனுடைய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். நமக்கு பயண நேரம் அப்படின்றது ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து kurangani யிலேருந்து நம்ம இப்போ bodi க்கு வந்துட முடியுங்க. ரொம்ப ரொம்ப குறைவான தூரத்தில் நம்ம இந்த பகுதியை வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துட முடியும். இங்கேருந்து உங்களுக்கு munnar க்கு நிறைய பேருந்து சேவைகள்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் theni க்கும் அடிக்கடி வந்துட்டு பேருந்து சேவைகள் இருக்கும், Madurai க்கு இருக்கும். அதனால் bodi ன்ற பகுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த காணொலி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துலேருந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் அடுத்த காணொலியும் பாருங்கள். Have a nice டேங்க.